வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தங்க விலையில் தொடரும் மாற்றம், இன்றைய விலை நிலவரம். கனடாவில் தபால் விநியோகம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. மற்றும் ஒரு போலிகளை அடையாளம் காட்ட தயாராகும் அரசாங்கம், பயத்தில் பலர். வீழ்ச்சியடையும் அமெரிக்க டாலரின் பெறுமதி. இன்று முதல் மின்வெட்டு இல்லை. கைத்தொலைபேசிகள், டெப் கணனிகளுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வர்த்தகர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் தங்கத்தின் விலையானது கடந்த சில மாதங்களாக சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. நேற்று முன்தினம் அதிகரித்த தங்க விலையானது நேற்று குறைவடைந்த நிலையில் இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 8,70,009 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கரட் தங்கம் கிராம் 30,690 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கரட் தங்க பவுன் 2,45,550 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்கம் கிராம் 28,140 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கரட் தங்க பவுன் 2,25,100 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 26,860 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,14,850 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை கொழும்பு செட்டியார் தெரு தங்க நிலவரங்களின்படி 24 கரட் தங்க பவுன் ஒன்று 2,33,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை அங்கு 22 கரட் தங்க பவுன் ஒன்று 2,15,500 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட 300 மில்லியன் ரூபாய் பெறுமதியான கைத்தொலைபேசிகள், டெப் கணனிகளை கடத்த முயன்ற சந்தேக நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கொழும்பு 13 கொட்டாஞ்சேனையைச் சேர்ந்த 45 வயதுடைய வர்த்தகர் ஆவார். இவர் முதலாம் திகதி மாலை 4:30 மணிக்கு QR 654 Qatar Airways விமானத்தில் நாட்டை வந்தடைந்துள்ளார். அன்று அந்த விமானத்தில் அவரின் பைகள் வரவில்லை. பின்னர் மற்றுமொரு விமானத்தில் அவரின் பைகள் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பைகளை எடுப்பதற்காக வர்த்தகர் நேற்று வியாழக்கிழமை கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றுள்ளார். இதன்போது மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் பையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 180 நவீன கைத்தொலைபேசிகள் மற்றும் டெப் கணனிகள் விமான நிலையத்தில் உள்ள சுங்க திணைக்கள அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சுங்க அதிகாரிகள் வர்த்தகரை தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இன்று முதல் சுழற்சி முறையிலான நாளாந்த மின்வெட்டு அமுல்படுத்தப்பட மாட்டாது என மின்சக்தி அமைச்சு அறிவித்துள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை தேசிய மின்சார அமைப்பில் ஏற்பட்ட ஏற்றத்தாழ்வு காரணமாக நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தில் உள்ள 3 மின் பிறப்பாக்கிகள் செயலிழந்திருந்தன. இதன் விளைவாக மின்சார தேவையை நிர்வகிக்க முடியாததால் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் 1.5 மணி நேர மின்வெட்டை அமுல்படுத்த இலங்கை மின்சார சபை நடவடிக்கை எடுத்தது. இருப்பினும் பௌர்ணமி தினம் என்பதால் நேற்று முன்தினம் குறைந்த மின்சார தேவையை சமாளிக்க முடிந்ததால் மின்வெட்டு எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. இதற்கிடையில் நுரைச்சோலை நிலக்கரி மின் நிலையத்தில் உள்ள 3 மின் பிறப்பாக்கிகளில் ஒன்று சரி செய்யப்பட்டு தற்போது தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது. இதனூடாக 300 மெகாவோட் மின்சாரம் தேசிய மின் கட்டமைப்புக்கு பெறப்படுகிறது. இந்நிலையில் தடையற்ற மின்சார விநியோகத்தில் ஏற்படும் இடையூறுகளை சமாளிக்கும் பணிகள் தற்போது நடைபெற்று வருவதால் இன்று முதல் நாளாந்த மின்வெட்டை அமல்படுத்துவதில்லை என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும்போது இன்று அமெரிக்க டொலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி சற்று உயர்ந்துள்ளது. இதன்படி இலங்கை மத்திய வங்கி இன்று வெளியிட்டுள்ள நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 291.57 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 300.12 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை ஸ்டெர்லிங் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 364.79 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 378.47 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 303.02 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 315.59 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் கனேடிய டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 204.14 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 212.82 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 182.53 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 191.82 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. போலி அடையாள அட்டை எண்களை சமர்ப்பித்து இலங்கை இராணுவ மருத்துவமனையிலிருந்து பெருமளவில் மருந்துகளை பெற்றவர்களின் பட்டியல் ஒன்றை அரசாங்கம் விரைவில் வெளியிட உள்ளது. இது குறித்து மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணையின் அடிப்படையில் தெரியவரும் தகவல்களை எதிர்காலத்தில் நாட்டுக்கு வெளியிட ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசாங்கம் தயாராகி வருகிறது. அதேவேளை கடந்த அரசாங்கத்தில் பார் பெர்மிட் பெற்றவர்களின் உறவினர் தொடர்புகள் மற்றும் கைமாறிய பணம் குறித்தும் அரசாங்கம் விசாரணை நடத்தி வரும் நிலையில் மற்றுமொரு மோசடியை மக்களுக்கு அரசாங்கம் அம்பலமாக்குகிறது. கனடாவில் சில பகுதிகளில் தபால் விநியோகம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக கனடிய தபால் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி ஒன்டாரியோ மற்றும் கியூபெக் ஆகிய மாகாணங்களில் இவ்வாறு தபால் விநியோகம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பனிப்பொழிவு மற்றும் கடும் பனிப்புயல் காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தபால் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
மேலும் காலநிலை காரணமாக சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதன் காரணமாக தபால்களை சேகரிப்பது மற்றும் விநியோகம் செய்யும் நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இதேவேளை கனடாவில் தொடரும் பனிப்புயல் காரணமாக கனடாவில் ரொரன்ரோ பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் Toronto, Peel, Halton, York, Durham, Hamilton, Niagara, Mont Avenir மற்றும் சிம்கோ உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளின் பாடசாலைகள் மூடப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 70 வயதிற்கு மேற்பட்ட குறைந்த வருமானம் கொண்ட முதியவர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் ரூபா 3000 மாதாந்திர கொடுப்பனவு வழங்க ஏற்பாடுகள் செய்யப்படும் என முதியோர்களுக்கான தேசிய சபை மற்றும் தேசிய செயலகம் தெரிவித்துள்ளது. அத்தோடு 2024 நவம்பர் முதல் அஸ்வெசும குடும்பங்களில் 70 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு நலன்புரி நன்மைகள் சபையினால் நேரடியாக கணக்குகளில் கொடுப்பனவு வரவு வைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அஸ்வெசும குடும்பங்களில் உள்ள முதியவர்களை தவிர கொடுப்பனவு பெற்று வரும் முதியவர்களுக்கு தபால் அல்லது துணை அஞ்சல் அலுவலகங்கள் மூலம் பணம் செலுத்த ஏற்பாடு செய்யப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் கடந்த காலங்களில் பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் காரணமாக குறிப்பிட்ட திகதியில் கொடுப்பனவை செலுத்த முடியாமல் முதியவர்கள் சிரமப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்துரையாடிய பின்னர் பிப்ரவரி மாதத்திற்கான கொடுப்பனவு மற்றும் நிலுவையில் உள்ள கொடுப்பனவுகளை பிப்ரவரி 20ஆம் திகதிக்கு முதல் தபால் மற்றும் துணை தபால் அலுவலகங்கள் மூலம் செலுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தங்க விலையில் தொடரும் மாற்றம், இன்றைய விலை நிலவரம். கனடாவில் தபால் விநியோகம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. மற்றும் ஒரு போலிகளை அடையாளம் காட்ட தயாராகும் அரசாங்கம், பயத்தில் பலர். வீழ்ச்சியடையும் அமெரிக்க டாலரின் பெறுமதி. இன்று முதல் மின்வெட்டு இல்லை. கைத்தொலைபேசிகள், டெப் கணனிகளுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வர்த்தகர் கைது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.